பட்டணத்தில் மாமியா விட்ட காட்டினல்ல, பட்டிக்காட்டில் நான் பிறந்த வீட்டை நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்கு உங்களுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வாங்க, நான் பிறந்த வீட்டு பட்டிக்காட்டில் நான் பிறந்த வீட்டையும் வந்து பாருங்கள். இதே நான் பிறந்து வளர்ந்த வீடு. நல்லா தெரியுதா? இருங்க வருங்க. இதுதான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. இந்த வீட்டுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது என்ன கதைன்னா, என்ன அங்கே இது தீய எரிக்க நெருப்பாக எரியுது, அந்தா அங்கே பாருங்க எரியுது, எதையோ எரிச்சு விட்றாங்க. இதே நான் பிறந்து வளர்ந்த வீடு. அதாவது இந்த வீட்டுக்கும் ஒரு கதை இருக்குது பார்த்துக்கோங்க. அது என்னென்னா வந்து இது கவர்மெண்ட் எங்களுக்காக கட்டின வீடு. கவர்மெண்ட்டில் அப்போவே நாங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, நான் வந்து எனக்கு ஒரு 8 வயசு இருக்கும் அப்போ, இது வந்து இது அரிசி குடோன் ஆக்குறதுக்காக அரசாங்கம் கட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இது இந்த பூமி வந்து எங்களோடது, எங்கள் பேரில் பட்டா, எங்கள் தாத்தா பேரில் பட்டா இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா சொல்லியும் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஆளுங்க கேட்கல. யோ போ, கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது சொந்தமான.